சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இன்று உலகம் முழுவதும் இயற்கையின் கோரத்தாண்டவம் மீண்டும் உணரப்பட்டு வருகின்றது. ஒருபுறம் Japan மற்றும் ஆப்கானிஸ்தானில் தொடர் நிலநடுக்கங்கள், இவை அச்சத்தை ஏற்படுத்தி இருக்க, மறுபுறம் ஐரோப்பிய நாடுகள் கடும் உறைபனியிலும் இந்தோனேஷியா திடீர் நிலச்சரிவிலும் சிக்கியிருக்கின்றது. இதற்கிடையில் இலங்கை நோக்கி நகரும் புதிய தாளமுக்கம் குறித்து அபாய எச்சரிக்கைகளும் வெளியாகி இருக்கின்றன. இவை குறித்து விரிவான தகவல்களை பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். Japan இன் டொஹோகு நகரில் சாலைகள் திடீரென்று ஏற்பட்ட பள்ளத்தால் கார்கள் உள்ளிட்டவை கடுமையாக சேதமடைந்திருக்கின்றன. Japan ஷிமானே மாகாணத்தில் இன்று அதிகாலை ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் இந்த அனர்த்தம் நிகழ்ந்திருக்கின்றது. ரிக்டர் அளவுகோலில் 6.2 இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. Japan ஐ உலுக்கிய 6.2 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் Tsunami ஏற்பட வாய்ப்புள்ளது என்ற அச்சத்தை முதலில் மக்களிடம் ஏற்படுத்தி இருந்தது. இந்நிலையில் ஷிமானோ மாகாணத்தில் வசிக்கின்றவர்கள் கடுமையான நிலநடுக்கத்தை உணர்ந்ததாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் உயிரிழப்புகள் குறித்து உறுதியான தகவல்கள் இன்னும் இதுவரையில் வெளியாகவில்லை. அங்குள்ள ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவல்களின்படி ஷிமானோ மாகாணத்தின் கிழக்கு பகுதி நிலநடுக்கத்தின் மையமாக இருந்தது என்றும் Tsunami எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை என்றுமே தெரிவிக்கப்படுகின்றது. அதிகாரிகள் அங்குள்ள நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றார்கள். மேலும் பின்னதிர்வுகள் ஏற்பட ஏதேனும் சாத்தியமான விளைவுகள் உள்ளதா என்றும் மதிப்பீடு செய்து வருகின்றார்கள். ஏற்கனவே அடிக்கடி ஏற்பட்ட நில அதிர்வு நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்ற தெற்கு Japan ஐ பல பூகம்பங்கள் உலுக்கிய சுமார் 2 வாரங்களுக்கு பிறகு இந்த நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இதனிடையே நிலநடுக்கம் காரணமாக Japan இன் டொஹோகு நகரில் சாலைகள் திடீரென்று ஏற்பட்ட பள்ளத்தால் கார்கள் உள்ளிட்டவை கடுமையாக சேதமடைந்திருக்கின்றன. அடுத்து ஆப்கானிஸ்தானில் கடந்த நவம்பர் மாதம் 4ஆம் தேதி ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி 27 பேர் பலியாகி இருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் நாட்டின் காபூல் நகரில் இன்று காலை மீண்டும் நிலநடுக்கம் பதிவாகியிருக்கின்றது. ரிக்டர் அளவுகோலில் 4.0 பதிவான இந்த நிலநடுக்கம் 100 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேசிய நடுக்க அறிவியல் மையம் இதனை வெளியிட்டிருக்கின்றது. இங்கு கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் கடந்த 3 நாட்கள் அங்கு ஏற்படுகின்ற மூன்றாவது நிலநடுக்கம் இதுவாகும். கடந்த 3ஆம் தேதி இரவு 11 மணியளவில் இதே பகுதியில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவுகோலில் 3.7 பதிவாகியிருந்தது. இது 35 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. இதேபோன்று அதே நாளில் அதே பகுதியில் மாலை 6:33 அளவில் ரிக்டர் அளவுகோலில் 4.2 நிலநடுக்கம் பதிவாகியிருந்தது. அது 140 கிலோமீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டிருந்தது. ஏற்கனவே கடந்த நவம்பர் மாதம் ஏற்பட்ட 6.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தில் 27 பேர் பலியானார்கள். இந்த சோகம் மறைவதற்குள் இந்த தொடர் அதிர்வுகள் அங்குள்ள மக்களை அச்சத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. அடுத்து இந்தோனேஷியாவின் கிழக்கு மாகாணமான வடக்கு சுலவேசியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 9 உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் கூறுகின்றார்கள். அங்குள்ள சித்தாரோ தீவுகள் ரீஜென்சியில் நேற்று அதிகாலை 2:30 மணியளவில் பலத்த மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனால் இந்த பேரழிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. குடியிருப்பு பகுதிகள் வழியாக தண்ணீர், சேறு மற்றும் பாறைகள் பெருக்கெடுத்து ஓடியிருக்கின்றன. தெருக்களில் வெள்ளம் புகுந்து குடியிருப்பாளர்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது வீடுகளை சேதப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் மேலும் 5 பேர் இன்னும் காணவில்லை என்றும் குறைந்தது 17 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. மொத்தம் 102 குடியிருப்பாளர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். மேலும் அவர்கள் அருகிலுள்ள தேவாலய கட்டிடம் மற்றும் உள்ளூர் அதிகாரிகளால் அமைக்கப்பட்ட பிற தற்காலிக முகாம்களில் தஞ்சமடைந்திருக்கின்றார்கள். நேற்று பிற்பகலுக்குள் வெள்ள நீர் பெருமளவில் வடிந்துவிட்டதாகவும் மீட்பு பணியாளர்கள் முன்னர் துண்டிக்கப்பட்ட பகுதிகளுக்கு செல்ல முடிந்ததாகவும் அவசரகால அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இருப்பினும் பல கிராமங்களில் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு நெட்வொர்க்குகள் தொடர்ந்தும் துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. இதனால் பாதிக்கப்பட்ட சமூகங்களுடனான ஒருங்கிணைப்பு மற்றும் தொடர்புகள் பாதிக்கப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. உள்ளூர் பேரிடர் மீட்பு பிரிவுகள், காவல்துறை, ராணுவ வீரர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் அடங்கிய கூட்டுக்குழுக்கள் மேலும் நிலச்சரிவுகள் ஏற்படக்கூடிய பகுதிகளில் தொடர்ந்தும் தேடுதல் மற்றும் வெளியேற்ற முயற்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. நிலையற்ற மண்ணிலை மற்றும் தொடர்ச்சியான மழைப்பொழிவு கூடுதல் ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடும் என்று தேசிய பேரிடர் எதிர்ப்பு நடவடிக்கை நிறுவனம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. தற்போது ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையில் ஒரேஞ்ச் எச்சரிக்கை அங்கே விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியாவை பொறுத்தவரையில் பிரித்தானியாவில் பனி மற்றும் உறைபனி குறித்து அவசரமான வானிலை எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்ட நிலையில் நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு இரண்டாவது நாளாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று வெப்பநிலை உறைநிலைக்கு கீழே சரிவடைந்ததால் 2026ஆம் ஆண்டின் பாடசாலை மற்றும் வேலைக்கான முதல் நாள் பலருக்கும் ரத்து செய்யப்பட்டது. வடக்கு ஸ்கொட்லாந்தில் வெப்பநிலை -10 டிகிரி செல்சியஸ் வரை குறைந்தது. அபர்டீன் ஷைரரின் பெரும் பகுதிகளுக்கும் வடக்கு ஸ்கொட்லாந்திற்கும் பனிப்பொழிவுக்கான ஆரஞ்ச் எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கின்றது. ஆரஞ்ச் எச்சரிக்கையானது இன்று காலை 11 மணிக்கு நடைமுறைக்கு வருவதாகவும் மாலை 7 மணிக்கு முடிவடைவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் பயணங்களில் பெருங்குழப்பம் ஏற்படக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. ரயில் சேவைகள் மற்றும் விமான பயணங்களிலும் இடையூறுகளும் ரத்துக்களும் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அபர்டீன் ஷைரில் உள்ள அனைத்து பள்ளிகளும் மூடப்பட்டிருக்கின்றன. மேலும் ஸ்கொட்லாந்து முழுவதும் உள்ள பல பள்ளிகள் மூடப்பட்டிருக்கின்றன. வடக்கு அயர்லாந்தில் 112 கல்வி நிறுவனங்கள் மாணவர்களுக்கு விடுமுறை அறிவித்திருக்கின்றது. ஸ்டார்ஃபோர்ஷயர் மற்றும் மிட்லாண்ட்ஸ் முழுவதும் பல பாடசாலைகள் மூடுவது தொடர்பில் திட்டமிடப்பட்டிருக்கின்றது. இதேவேளையில் சுவிட்சர்லாந்து நாட்டை பொறுத்தவரையில் தற்போது நிலவுகின்ற கடுங்குளிரான ஆனால் சூரிய ஒளி நிறைந்த வானிலை இன்று வரை தொடரும் என்று வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். அதன்பின் வெள்ளிக்கிழமை முதல் பிராந்தியங்களை பொறுத்து மழையோ அல்லது பனிப்பொழிவோ தொடங்கி வார இறுதி முழுவதும் நீடிக்கும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. தாழ்வான பகுதிகளில் குளிர் சற்றே கட்டுப்பாட்டில் இருந்தாலும் மலைப்பகுதிகளில் மிகவும் நிலைமை கடுமையாக இருக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கடல் மட்டத்திலிருந்து 2000 மீட்டர் உயரத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் வெப்பநிலையானது -11 டிகிரி செல்சியஸ் வரை குறையும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் பல ஸ்கீ தளங்களில் 2000 மீட்டருக்கு மேற்பட்ட உயரங்களில் சராசரியாக -13 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு குளிர் நிலவும். இது ஸ்கீ விளையாட்டு மற்றும் மலை பயணத்தில் ஈடுபடுவோருக்கு கூடுதல் கவனம் தேவைப்படும் சூழலை உருவாக்கியுள்ளது.
சில பகுதிகளில் இந்த குளிர் மேலும் தீவிரமாக இருக்கும். குறிப்பாக கிரவுண்டன் கேண்டோனில் உள்ள செயின்ட் மொரிட்ஸ் ஸ்கீ தளங்களிலும் வெப்பநிலை -24 டிகிரி செல்சியஸ் வரை கடுமையாக சரிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இந்த பருவத்தில் அரிதாக காணப்படுகின்ற அளவிலான கடும் குளிராகவும் கருதப்படுகின்றது. ஜனவரி மாதத்தின் நடுப்பகுதியை நோக்கி வானிலை சிறிது மாறும் சாத்தியம் உள்ளது. ஜனவரி 12 முதல் 18 வரையில் வடமத்திய ஐரோப்பாவில் பெரிய குறைந்த காற்றழுத்த மண்டலம் உருவாகி சுவிட்சர்லாந்து மீது மேற்கு திசை காற்றோட்டம் நிலவும் என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இதன் காரணமாக பெரும்பாலும் நாட்கள் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் இடையிடையே மழை அல்லது பனிப்பொழிவு ஏற்படும் என்றும், அதே சமயம் சூரிய ஒளியுடன் கூடிய உலர்ந்த நேரங்களும் மாறி மாறி ஏற்படும் என்றும், இந்த காலகட்டத்தில் பகல் வெப்பநிலை 2 முதல் 7 டிகிரி செல்சியஸ் வரை உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மொத்தத்தில் சுவிட்சர்லாந்து குளிர்காலம் இன்னும் தனது முழு தீவிரத்தை இழக்காமல் தொடர்கின்ற நிலையில் மலைப்பகுதிகளில் பயணம் செய்கின்ற பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிவிப்புகளை தொடர்ந்து கவனிப்பது அவசியம் என்று வல்லுநர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அடுத்து பிரான்சை பொறுத்தவரையில் இன்று காலை 26 மாவட்டங்கள் இன்னும் பனி மற்றும் உறைபனி காரணமாக செம்மஞ்சள் எச்சரிக்கையில் உள்ளன. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் கடுங்குளிர் ஏற்பட்டதாகவும் சில இடங்களில் புதிய பனிப்பொழிவும் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. குறிப்பாக பனிப்பொழிவு 30 சென்டிமீட்டர் வரை குவிந்துள்ளது. பல நகரங்களில் வெப்பநிலை 0 பாகை செல்சியஸுக்கு கீழ் உள்ளது. குறிப்பாக இல்து பிரான்ஸ் பகுதியில் காலை 0 பாகை செல்சியஸ் மட்டும் பதிவாகியுள்ளது. இந்த கடும் குளிர் காரணமாக சாலைகள் மிகவும் சறுக்கலாக உள்ளதாக மெத்தேயோ பிரான்ஸ் எச்சரித்துள்ளது. இந்நிலை காரணமாக நார்மண்டி, பிரிட்டானி மற்றும் பல பிற மாவட்டங்களில் பாடசாலை போக்குவரத்து இன்று நிறுத்தப்பட்டிருக்கின்றது. நாளை நாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளில் மீண்டும் பனிப்பொழிவு ஏற்படும் வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் தெற்கு பகுதியை பொறுத்தவரையில் வெயில் நிலைமை நிலவுகின்றது. நேற்று ஏற்பட்ட பனிப்பொழிவு பெரும் போக்குவரத்து குழப்பங்களையும் விபத்துகளையும் ஏற்படுத்தி 2 பேர் பலியாகியமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அடுத்து இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையின் பொத்துவிலுக்கு தென்கிழக்கே மையம் கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது தீவிர தாழ்வுநிலையாக வலுப்பெற்றுள்ளது. இதன் அடிப்படையில் எதிர்வரும் ஜனவரி 8 முதல் 12ஆம் தேதி வரையில் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் மிகவும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் 450 மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும் என்று யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்துள்ளார். இந்த தாழமுக்கம் காரணமாக கடல் மட்டம் வழமையை விட உயர்ந்து காணப்படும். இதனால் ஆற்று நீர் கடலுக்கு செல்ல முடியாமல் நகரங்களுக்குள் வெள்ளம் புகும் அபாயம் உள்ளதாக கூறப்படுகின்றது. காற்றானது மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் இப்போதே தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். குறிப்பாக இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தாழ்நில பகுதிகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இயற்கையின் சமநிலை மாறி வருகின்ற இந்த வேளையில் இன்று நாம் பார்த்த உலகளாவிய நிகழ்வுகள் வெறும் தற்செயலானவை அல்ல. அவை பூகோள மாற்றத்தின் தீவிரத்தை நமக்கு உணர்த்துகின்றன. Japan நிலநடுக்கம் முதல் ஐரோப்பாவை முடக்கியுள்ள கடும் உறைபனி வரையில் அனைத்து மனித வாழ்வியலுக்கு விடுக்கப்பட்ட சவால்களாகவே இருக்கின்றன. குறிப்பாக இலங்கை அண்மித்துள்ள வளிமண்டல தாளமுக்கம் சாதாரணமான ஒன்றாக கடந்து செல்லப்படக்கூடாது.
எதிர்பார்க்கப்படுகின்ற 450 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி மற்றும் கடல் மட்ட உயர்வு என்பன பாரிய வெள்ளப்பெருக்கிற்கு வித்திடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே தாழ்நில பகுதிகள் வாழுகின்ற மக்கள் மற்றும் மீனவ சமூகத்தினர் அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை கவனத்தில் கொண்டு முன்கூட்டியே தற்காப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம் என்று கூறப்படுகின்றது. அனர்த்தங்கள் வரும் முன்பு காப்பதே உயிரிழப்புகளையும் உடைமை சேதங்களையும் தவிர்க்கும் ஒரே வழியாகும். இத்துடன் இன்றைய சிறப்பு செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.